வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஃபனாப்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு லைஃப் ஸ்கோப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபனாப்டிக்ஸ்லேயே இது சம்மந்தமாக நம்ம வந்து ஃபார்வர்ட் சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டோம். அதுலேயே நான் வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தேன், எப்படி வந்து இந்த லைஃப் ஸ்கோப் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது, அதுக்கு என்னென்ன டிரான்ஸ்டியூசர் தேவை, பேக்கில் வந்து அதோட கேமரா பின் எப்படி இருக்கும்னு. ஸோ அதை போய் பார்த்துக்கிறேங்க. இன்றைக்கி வந்து லைவில் வந்து டவுன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த லைவில் வந்து ஃபார்வர்டு அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, முன்னாடி உள்ளதெல்லாம் கணிக்கும். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே உள்ளதை மட்டும் கணிக்கும். உங்களுக்கு சைடு வர்ற கவரேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணி காட்டும், தெரியுதுங்களா? ஸோ சைடில் எத்தனை பாகம் வந்து கவர் ஆகுதோ அதையுமே உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக காட்டிக்கிட்டு இருக்கும். நமக்கு நார்மலாக ட்ரெடிஷ்னல் எல்லா ஃப்ரீக்வன்சியுமே யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதே மோடு தான். இப்போ நம்ம ட்ரெடிஷ்னல் ஃப்ரீக்வன்சியில் வந்து யூஸ் பண்ணுறோம். ட்ரெடிஷ்னலில் வந்து நம்ம கீழே வர்றதை காட்டிக்கிட்டே போகுது. ஆனால் அது மீன் எங்கிட்டு போகுது, அதுக்கப்புறம் வந்து எது வருது அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியாது. நம்ம கீழே என்ன வருதோ அதை மட்டும் தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த லைவ் ஸ்கோப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முன்னாடியே என்ன வருது அப்படின்னு சொல்கிறத பார்த்துடலாம் இந்த ஃபார்வர்டில். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குறது லைவ் டவுன் தான். ஏன்னா ஃபார்வர்டு பற்றி பார்த்தாச்சு. இந்த டவுனில் வந்து என்னென்னா கீழே என்ன வருது அப்படின்னு சொல்கிறத லைவாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மீன் வந்து எங்கிட்டு போகுது, அது மாதிரி சைடோட கவரேஜ் கூட கிடைக்கும், தெரியுதுங்களா? இங்கே வந்து 2.5 பாகத்துக்கு மேலே காட்டுது, இங்கேயும் 2.5 பாகம் சைடில் காட்டுது. ஆனால் என்னென்னா இது வந்து பாருங்கள் எவ்வளோ பாகத்தில் போகுதுன்னு சொல்கிறது இங்கே தெரிஞ்சு. இப்போ 4 to 5னா இங்கே வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ 4.5 பாகம். ஸோ இங்கே வந்து 4.5 பாகம் வந்து அப்டேட் ஆகும். இதுதான் நம்ம போகிற பாகம். இது வந்து நமக்கு என்ன மீன்கள் வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறது. இங்கே என்னென்ன மீன்கள் வருதோ எல்லாமே தெரியும். இந்த டவுனில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலில் நம்ம கீழே வந்து வர்றதை பார்த்துட்டு போவோம். ஆனால் இதில் வந்து சைடு கவரேஜ் வந்து இன்க்ரீஸாக இருக்கும், நேரடியாக பார்க்கலாம், புரியுதுங்கள்ல? ஸோ அதுதான் வந்து லைவ் ஸ்கோப்பில் உள்ள ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி. ஆனால் இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான பாகத்தில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகாது. மேக்ஸிமம் நம்மளோட கடல் தண்ணிக்கு ஒரு 15லேருந்து 20 பாகம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லாயிருக்கும். எவ்வளோ பாகம் கம்மியாக கம்மியாக யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த லைஃப் ஸ்கோப் வந்து பெட்டராக இருக்கும், சரிங்களா? ஸோ முன்னாடியே நம்ம ஃபார்வேர்டு பற்றி பார்த்துருந்தோம். ஸோ இதில் டவுனை பற்றியும் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். ஸோ என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சுக்கிறவங்க. அதுக்கப்புறம் வேறு என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது இந்த லைவ் ஸ்கோப்பு, லைவ் ஸ்கோப் down அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே சொல்லலாம். ஏன்னா இது எல்லாமே நார்மலாக ஒரு கிராஃபிக்கல் மோடில் நமக்கு ட்ரெடிஷ்னல் என்ன ஃப்ரீக்வன்சி வருதோ ஸோ அது மாதிரி தான் நமக்கு மீன்கள் எல்லாத்தையுமே காட்டும். ஆனால் லைவ் ஸ்கோப்பில் வந்து இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் இருக்குது. மீன்களை வந்து நேரடியாக எப்படி ஓடுது அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவு புரிகிற மாதிரி தெளிவாகவே சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.